இன்று முப்பதாம் முப்பதாம் தேதி வந்து நாங்கள் டிஜிபி அலுவலகம் ஒருமித்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் இங்கே வந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களும் பத்திரிகை சங்கங்களும் வந்திருந்தோம். முக்கியமாக என்னென்னா, இந்த சமீபத்தில் வந்து இந்த போலீஸ் அறிக்கையில் வந்து என்னென்னா, இந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, பத்திரிகையாளர்களை அடையாளப்படுத்தப்பட்ட ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை வந்திருந்தது. அதை வந்து நாங்கள் மறுத்து, அது வந்து தேவையற்ற அறிக்கைங்கிறதுக்காக அதை மறுப்பு தெரிவித்து ஒரு மனு கொடுக்க வந்து டிஜிபி அலுவலகம் வந்திருந்தோம். எங்களுடைய மனுவை வந்து டிஜிபி அவர்கள் வந்து நேரடியாக வாங்கலை, அவன் வந்து அவருடைய அடிஷ்னல் தான் வாங்கியிருக்கிறாரு. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். இருந்தாலும் எங்களை சந்திக்க அவர் ஏன் விரும்பலைன்னு தெரியவில்லை. இது எப்படி இருக்குன்னா, ஜனநாயக படுகொலையாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து உரிமையை தன்னை அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்வது தான். அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர் வந்து ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்னு நாங்கள் கருதுகிறோம். பத்திரிகையாளர் மட்டுமல்ல, அதாவது வக்கீல்களும் ஒட்டக்கூடாதுங்கிறாங்க, அதே சமயம் மருத்துவர்களும் ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு மருத்துவரோ இல்லை பத்திரிகையாளர் நியூஸ் எடுக்க போகும்போது எங்களை அடையாளப்படுத்தப்பட்டாதான் நாங்கள் அந்த இடத்துக்கு வேகமாக போக முடியுங்கிறது உங் எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது ஒரு யதார்த்தம். போலீஸ் துறை ஏன் இதை மாதிரி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்கிறது அதனுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியவில்லை. அவங்க போலீஸ் துறை வந்து ஒரு சப்போஸ் இந்த மாதிரி ஒரு முரண்பாடான ஒரு பத்திரிகையாளர் செயல்பாடு இருக்குதுன்னு ஆய்வு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வித உரிமையும் இருக்குது. வரக்கூடிய வாகனங்களை பரிசோதிக்கலாம், அவங்க அடையாள அட்டையை பரிசோதிக்கலாம், அந்த அமைப்போ பத்திரிகையாளரோ சரியான இடத்துல தான் இருக்கிறாங்களா ஆய்வு ஆய்வு செய்யலாம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு நாங்களும் ஒத்துழைப்பு தர தயாராக இருக்கோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பொதுவாக பொத்தம் பொதுவாக எல்லா பேருக்கும் ஸ்டிக்கரை எடுக்கணும்னு சொல்கிறது எந்த விதத்திலையும் இது வந்து நியாயமற்ற செயல். ஏன்னா இதை நம்ம வேறு வேறு கோணத்தில் பார்த்தா இப்போ அரசியல்வாதிகள் கொடி கட்டிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போகிறாங்க, அவங்கெல்லாம் அதை எடுக்க சொன்னால் எடுப்பாங்களாங்கிறது ஒரு கேள்வி. என்ன சொல்கிறீங்க? எல்லா அரசியல்வாதிகளும் அவங்கவுங்க கார்லேயும் பைக்லேயும் அவங்களுடைய தலைவர்கள் ஃபோட்டோவையும் ஸ்டிக்கரையும் ஒட்டிட்டு தான் போயிட்டு இருக்காங்க அடையாளப்படுத்திட்டு. அதையும் எடுக்க சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? பொதுவான இந்த பத்திரிகையாளர்களை வந்து மட்டும் அரசு ஏன் திரும்ப திரும்ப இந்த மாதிரி நசுக்கிறாங்கங்கிறது புரியவில்லை. இது ஜனநாயக படுகொலைங்கிறது தான் எங்களுடைய கருத்து. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகை சங்கங்களும் பத்திரிகையாளர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் இங்கே சங்கமித்து டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்கிறோம். நாங்கள் இதை வந்து முதல்ல வந்து ஜனநாயக உரிமையோடு தான் இதை வந்து கேட்குறோம், எங்கள் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு. இது மறுக்கப்படும் காலகட்டத்தில் இதை போராட்டமாக அடுத்த கட்டமாக நாங்கள் போராட்டமாக இதை வந்து இறங்க வேண்டிய சூழ்நிலை எடுக்கப்படும். சட்டப்படி நாங்கள் போராட்டத்தை நடத்தி எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று இந்த இடத்தில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆல்ரெடி தமிழக
அதாவது அக்ரடேஷன் பல முறை நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். அக்ரடேஷன் கார்டு வச்சுட்டு ஒரு பத்திரிகையில வந்து மூணு பேர் மட்டுமா பத்திரிகையால வேலை செய்ய முடியும்? அதுவே தவறான கோட்பாடு தான். ஒரு பத்திரிகை துறை இதை தமிழ்நாடு ஃபுல்லாக பத்திரிகையை சப்ளை சப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது மூணு அக்ரடேஷன் கார்டு கொடுத்தா அது போதுமானதாக இருக்குமா? அதுவே தயார தவறான செயல்பாடு தான். அதையும் நாங்கள் வலியுறுத்தி நிறைய தடவை பத்திரிகை துறைக்கு நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த போராட்டத்தோட தொடர்ந்து நாங்கள் இதை வலியுறுத்துவோங்கிறது இங்கே உறுதி செய்கிறோம். ஐயா வந்து காலையில் வந்து டிஜிபியை பார்க்கறதுக்கு அனுமதி பெற்று தான் உள்ளே போனோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு பத்து பதினைந்து பேருக்கு அனுமதி கேட்டிருந்தோம். அவங்க மூணு பேர் தான் கட்டாயமாக மூணு பேரை தான் விடுவோம்னு சொன்னாங்க.
அப்படியே மூணு பேரை விட்டுருந்தாலும் அவர் எங்களை நேரடியாக பார்த்துருக்கணும். பட் அடிஷ்னலை வச்சு பார்த்து மனுவை வாங்கியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் அந்த மனுவை போஸ்டர்லேயே அனுப்பியிருப்போமே, இங்கே நேரடியாக வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இங்கே பெரிய வருத்தமான செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
Okay sir.
இந்த ஆர்டர் காவல்துறை போடுறதுக்கு உண்டான அதிகாரம் கிடையாது.
பத்திரிகையாளருக்கு மட்டும் இல்லை, காவல்துறை,
பத்திரிகையாளர்களுக்கு காவல்துறைக்கு அதிகாரம்.
இல்லை, கேள்வி கேள்வியா கேள்வி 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 கேள்வி
மருத்துவர்கள்.
பத்திரிகையாளரை கட்டுப்படுத்துறது.
இருக்கிறோம். இங்கே சிஎம் ஆஃபீஸ்க்கும் மனு கொடுத்துருவோம். அதாவது பத்திரிகையாளர்.